ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பூண்டுனால நமக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். 80 வயதுன்னு வீறு கொண்டு நல்ல பலத்தோடு செயல்பட முடியுங்க. 80 வயதுலேயும் 20 வயதுக்கு உண்டான நல்ல பலத்தோட வீரியத்தோடு இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிற எண்ணெயை பயன்படுத்தினாலே போதும், நீங்கள் நல்ல வீரியத்தோடு செயல்பட முடியுங்க. அந்த இயற்கையான ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இருக்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா தாம்பத்திய குறைபாடுங்க. அது சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய பேர் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஹார்மோன் உற்பத்தி குறைபாடு. இன்னும் சிலருக்கு இரத்த குறைபாடு இருக்கும். ரத்தம் எல்லா உறுப்புக்கும் சரியாக போகாமல் இருக்கிறது. அது போக பாலியல் உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடுகளை போக்கி ஆண்மையை எழுச்சி பெற வைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தாங்க இது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெமடிக்கு தேவையான பொருள் பூண்டு மட்டும்தான். இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு மசாலா பொருட்கள் அவசியமான ஒரு பொருள் தாங்க. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கடைகளில் நிறைய மருந்து மாத்திரைகள் எல்லாமே கிடைக்குது. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அப்போதைக்கு வந்து உங்களுக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுக்குமே தவிர மற்றபடி பக்க விளைவுகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆண்மையே முற்றிலும் போகிறதுக்கும் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளான தைலம் ரெடி பண்ண போகிறோம். இதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் வந்து உங்களுக்கு போக்கக்கூடிய தைலம் தாங்க இது. அதாவது ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போகுதல், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களுடைய அந்த உற்பத்தி குறைவாக இருக்குது, அப்புறம் தாம்பத்திய உறவுல உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது, விரைப்புத்தன்மை குறைபாடு, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு இந்த தைலம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு இப்போ ரெடி பண்ண போகிறது இந்த தைலம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா அதுக்கு தேவையான பொருள் பூண்டுங்க. இது எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். ஒரே ஒரு பல் பூண்டு கூட போதுங்க. 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. 2 பல் பூண்டு எடுத்துட்டு மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதோட வந்து 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயோட 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. 2 பல் பூண்டை மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நீங்கள் குட்டி குட்டியாக போட்டு அந்த 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் இந்த பூண்டை போட்டு லோ ஃப்ளேமில், அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பூண்டு பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வந்து நீங்கள் அடுப்பில் இந்த தேங்காய் எண்ணெயில் இந்த பூண்டை போடணும். அதுக்கு கருகிற மாதிரி விட்டுறக்கூடாது. அதை மாதிரி போட்ட உடனே எடுத்துடக்கூடாது. ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் வச்சு இது பண்ணணும். அப்போ தான் வந்து இதனுடைய மருத்துவத்தன்மைகள் அந்த எண்ணெயில் இறங்கும். இப்போ இந்த எண்ணெய் என்ன பண்ணணும் அப்படின்னா எண்ணெயை வந்து இந்த பூண்டை போட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துருங்க. இது ப்ரௌன் கலர் ஆன உடனே வந்து ஆஃப் பண்ணிடுங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆறுனதுக்கு அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான தைலங்க. இந்த தைலத்தை எப்போ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 10 அல்லது 15 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணணுங்க. ஆண்கள் வந்து ஆண் உறுப்பில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் விரைப்பு தன்மை குறைபாடு இருக்காது. நல்ல வீரியத்தையும் எழுச்சித்தன்மையும் கொடுக்கக்கூடியது. 80 வயதுலேயும் நல்ல பலத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய்ங்க. இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பாலுணர்ச்சி தூண்டப்பட்டு தாம்பத்திய உறவு வந்து உங்களுக்கு சிறப்பானதாக வந்து அமையுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் இல்லை, ஆண்மை குறைபாட்டால் ஒவ்வொரு நாளும் துவண்டு போய் இருக்கிறவங்க இந்த தைலத்தை தாராளமாக பயன்படுத்தலாங்க. நிறைய எண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 3 சொட்டு இல்லைன்னா 4 சொட்டு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இந்த மாதிரி சில ஆண்கள் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உடல் சூடு காரணமாகவும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் ஆண்மை சம்பந்தமாக. அதுக்கு நீங்கள் தாராளமாக இந்த எண்ணெயை வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்துக்கிட வேண்டியது தேங்காய் எண்ணெயை நல்லா வந்து ஆற வச்சிடணும். தேங்காய் எண்ணெயில் இதை போட்டு நம்ம சூடுபடுத்தி நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் மைல்டாக மசாஜ் பண்ணணும். ஆணுறுப்பில் மசாஜ் பண்ணணும். நைட்டு மசாஜ் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிடுங்க. அதனால் உடல் சூடை குறைக்கும். ஆண்மை சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் 10 நிமிஷத்துலேயே கை கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய்ங்க. இந்த மாதிரி ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூண்டு பற்களை சாப்பிடுங்க. பூண்டு சாப்பிடும்போது அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல கருவளர்ச்சி உண்டு பண்ணும். இனப்பெருக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா குழந்தை பெற்றெடுக்கிறதுல கொஞ்சம் லேட்டாகும். ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு, அதே மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து கருப்பையில் பலன் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்களை வந்து சாப்பிடும்போது உங்களுடைய இனப்பெருக்க மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். ரத்த குறைபாடு இருந்தாலும் அதுக்கு இந்த பூண்டு பற்களில் இருக்கிற தன்மை வந்து உங்கள் ரத்த குறைபாட்டை வந்து சரி செய்யும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாட்டை வந்து போக்கக்கூடியதுங்க. அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடியது இந்த பூண்டு பற்கள். ஆண்மை பிரச்சனைகளுக்கு கடைகளில் கண்ட கண்ட பொருட்களை, மருந்துகளை, மாத்திரைகளை வாங்கி பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ரெமடி தான். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உறவு வந்து சிறப்பாக அமையும். இது வந்து ரொம்ப ஈஸியானதும் கூட. வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய், பூண்டு, அவ்வளோதாங்க. இதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் ஆண்மை தன்மையை வந்து பெருக்கிக்கிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.